எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் சொல்றதுதான், நம்ம வந்து முயற்சி செய் சாதிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே எல்லாரும் சொல்ல, ஒரு டீச்சர் ஆகட்டும், இல்லை பெற்றவங்களாகட்டும், இல்லை நண்பர்களாகட்டும், எல்லாருமே சொல்றது என்னன்னா முயற்சி செஞ்சா சாதிக்கலாம் அப்படின்னு. சரிங்களா? ஆனா அது ஏன் எல்லாத்தாலையும் சாதிக்க முடியல அப்படின்னா ஒரு சின்ன கதை பாருங்க. ஒரு மன்னர் வந்து ஒரு குறுநில மன்னன், ஒரு அதாவது கொஞ்சம் பெரிய அளவு மகாராஜான்னு சொல்லுவாங்க, பெரிய அளவுல இருந்தா ஒரு குறுநில மன்னன் வச்சுங்களேன். இப்ப கடைசியெல்லாம் ஜமீன்தார் இருந்தாங்க இல்லையா, அவங்க மாதிரி. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப அற்புதமா தன்னுடைய குட்டி நாடா இருந்தாலும் அற்புதமா வந்து அந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு இருக்காரு. அழகா வரி எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து கவனிச்சு மக்கள் ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல ரொம்ப அருமையா செயல்பட்டு இருக்காரு. எல்லாருமே அவங்களுக்கு வந்து ரொம்ப இனிமையா பழகக்கூடியவர். அதனால வந்து அவருக்கு வந்து எதிரின்னு கிடையாது. யாருமே இந்த நாட்டு கூட படையெடுத்து போகணும்னு அவர் அங்க நினைக்கிறது இல்லை. ஏன்னா இவர் எல்லாத்துக்கூடயும் அன்பா இருப்பார், எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசுவார். அதனால இந்த நாடை வந்து ஒரு நட்பு நாடாக தான் எல்லாரும் வச்சுக்குவாங்க. சரிங்களா? அதுல பாருங்க, ஒரு மந்திரி இருக்காரு. மந்திரியும் அவருக்கு ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி வச்சுக்கோங்களேன், நெருங்கிய நண்பன் மாதிரி தான் அவங்க பழகிக்குவாங்க. ஏதாவது கோச்சிக்குவாங்க, கொஞ்சம் திடீர்னு பேசாம போயிடுவாங்க கோச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து நல்லா பேசுவாங்க. ஆனா அந்த மன்னர் வந்து தன்னுடைய நாட்டுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வார். ஏன்னா அந்த மந்திரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகா புத்திசாலி. சரிங்களா? அதனால எந்த ஒரு முடிவுனாலும் அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன், அது எப்படி கொண்டு போகலாம், அதாவது நம்ம வந்து நாடு வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் கொண்டு போனால் பரவாயில்ல, எனக்கு வந்து அந்த குறுநீல மன்னன்கிற பேர் இருக்கு, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய நாடாக்குனா பரவாயில்ல, ஏன் வந்து நம்ம வந்து அதை செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னு புரியல மந்திரி, என்ன பண்ணலாம்னு தெரியல அப்படின்னு மந்திரி கிட்ட சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் யோசிச்சேன் மன்னா, ஆனா நான் விட்டுட்டேன், அதை பெருசா எடுத்துக்கல. என்ன ஏன் என்ன என்ன யோசிச்சிங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, மன்னா நான் வந்து எங்க தாத்தா அப்பா எல்லாமே ஆன்மீகத்துல கொஞ்சம் அந்த வழியில போறவங்க. அதனால நானும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இந்த மீட்டிங்லாம் நடக்கும், அதுலலாம் நான் போய் கலந்துக்குவேன். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஞானம் ஞானம் அடையணும், எல்லாரும் ஞானத்தை பெறணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் அங்கெல்லாம் இருந்திருக்கேன். எல்லாரும் சொல்லுவாங்களே ஒழிய அந்த சொல்றவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய ஞானம் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி தான் எல்லாம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நானும் சரி என்னடா ஞானம் ஞானம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன, அது ஏன் அது வந்து எல்லாத்தாலையும் அடைய முடியல அப்படின்னு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக நானும் வந்து அது இது என்னோட பயணித்தேன். நான் இந்த மாதிரி சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவுலாம் போவேன், கலந்துக்குவேன். ஆனால் எனக்கு வந்து அந்த விஷயமே தெரியல. என்னடா எல்லாரும் ஞானம் ஞானம்ங்கிறான், ஆனால் ஞானத்தை அடையிறதுன்னு ஒருத்தன் கூட வந்து சொல்றவனே அந்த ஞானத்தை அடைஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு அவரு பேசுறார், சொல்றார் அந்த மன்னர்கிட்ட. அப்ப பாத்தீங்கன்னா அந்த மன்னர் வந்து கேட்கிறாரு, இதுக்கும் நம்ம நாட்டை பிடிக்கணுங்கிறதுக்கும் என்ன மந்திரி சம்பந்தம் அப்படிங்கிறார். இருங்க ஐயா, அதாவது இது வந்து நான் சொல்றேன், அந்த ஞானம் அப்படிங்கிறது அந்த நீங்க ஞானத்துக்கு மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரு வெற்றிக்கு பொருந்தும், ஒரு சாதனை பண்றதுக்கு புரியும், ஒரு தொழிலுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி. ஏன் நம்மளால நினைச்சதை அடைய முடியல, ஏன் நம்மளால சாதிக்க முடியல அப்படிங்கிறதுக்கும் இதுல சேர்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது ஞானம்ங்கிற இடத்துல நீங்க எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் கௌதம புத்தர், அந்த புத்தர் வந்து ஒரு நாள் நாட்டுக்கு வராரு. இவர் போய் அங்க போய் சந்திக்கிறாரு அந்த மந்திரி. அப்ப வந்து அவர்கிட்டே கேட்கிறாரு, ஐயா நீங்க எல்லாம் ஞானம் ஞானம். அவரும் அதே மாதிரி சொல்றாரு, ஞானத்தை அடையும், ஆசையை ஒழிக்கணும், ஆசையே இருக்கக்கூடாது, ஞானத்தை தான் பெறணும்னு அவரு பெரிய அளவுல ஒரு சொற்பொழிவு பேசுறாரு. அதுக்கப்புறம் அந்த மந்திரியும் கேட்கிறாரு, ஐயா ஞானம் ஞானம் சொல்றீங்களே, ஏன் அந்த ஞானத்தை எல்லாரையும் அடைய முடியல? எல்லாத்தாலையும் அடைய முடியும்னு சொல்றீங்க, ஆனா யாரும் அந்த ஞானத்தை அடைய முடியலையே, அப்படி என்ன அது அவ்வளோ ஸ்பெஷல், அது அவ்வளோ கஷ்டமா? இன்னும் சொல்ல போனா உங்க கூடயே சீடர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களும் ஞானத்தை அடையலையே. உங்க கூடயே இருக்கிற சீடர்களே அந்த ஞானத்தை அடைய முடியாத போது எப்படி மற்றவங்க வந்து அந்த ஞானத்தை நோக்கி எப்படி பயணிக்கிறது? அப்ப இந்த ஞானம் ஞானங்கிறது எல்லாமே அது மாதிரி போக முடியல. அப்ப அது ஏன் அதை போய் நம்ம பெருசா அதை போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தர்கிட்ட கேட்கிறாரு அந்த மந்திரி. அப்ப அவர் சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனைப்பா, நீ ஒன்று செய்ய, உனக்கான பதிலை நான் நாளைக்கு சொல்றேன். நீ என்ன பண்ணு, உங்க ஊருக்கு போ, உங்க ஊர்ல போயிட்டு இந்த அங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்து பேரும் எழுதி அவங்களுடைய ஆசை என்ன, அவங்க எதை நோக்கி பயணிக்க விரும்புறாங்க அப்படிங்கிறத எழுதி கொண்டு வா. ஊர் எல்லாம் மந்திரி ரொம்ப அற்புதமான மந்திரி, அதனால வந்து எல்லாரும் வந்து வீடு தேடி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி புத்தர் சொல்லியிருக்காருன்னா எல்லாம் அவங்கவுங்க வீடு தேடி வந்துட்டாங்க. வீடு தேடி வந்து என்னோட ஆசை இதுதான் சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதி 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 எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாளே புத்தரை பக்கம் வந்துட்டாரு. வந்தோடனே அந்த நிறைய ஓலையில வந்து எழுதி வச்சிருக்காங்க. இவர் வந்து கொடுக்குறார் புத்தர்கிட்ட, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் எழுதி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு. அதுல ஒன்றும் பிரச்சனைப்பா, அது நீயே பாரு என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பாரு. ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான், நான் பெரிய பணக்காரன் ஆகணும். இன்னொருத்தன் சொல்றான் நான் வீடு கட்டணும். இன்னொருத்தன் என்னோட வெள்ளாமையில நல்லா காசு வரணும், என்னோட மாடு நல்லா பால் கறக்கணும், என் புள்ள நல்லபடியா இருக்கணும். எல்லாம் வேற வேறமா இருக்கு. சரிங்களா? அதுல கேட்கறாரு, யாரோ ஒருத்தராவது ஞானத்தை வந்து அடையணும் அப்படின்னு ஏதாவது எழுதியிருக்காங்களா பாரு அப்படின்னு. இல்லை, ஒருத்தர் கூட எழுதல. இவர் கூட இருக்கவங்களே எழுதல. இன்னும் சொல்ல போனா அவரே எழுதல.
சரிங்களா? அவரே என்ன எழுதியிருக்காரு, இந்த நாடு நல்லபடியா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லபடியா எழுதியிருக்கணும் தான் இருக்கா ஒழிய சொன்ன அந்த மந்திரியே ஞானத்தை பெறணும் அப்படின்னு எழுதலை. அப்பதான் அவர் சொன்னாரு, என்ன நோக்கி போறீங்க நீங்க? ஞானத்தை பெறணும் அப்படின்னா இந்த ஞானத்தை நோக்கி நம்ம போகணும். ஆனா நம்ம அதை பயணிக்கிறது இல்லை. சொல்றோம் ஞானத்தை நோக்கி போகணும், ஞானம் அடையணும், ஞானத்தை பெறணும். ஆனா ஒன்றும் அதுக்கான அந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. இப்போ ஒருத்தன் அதே மாதிரிதான் தொழிலில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த மைண்ட் செட், அதாவது சப்கான்சியஸ் மைண்ட், அந்த ஆழ்நிலையே, அந்த மனசு ஆழ்நிலை மனதுன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த ஆழ் மனதே நமக்கு அந்த மாதிரி திங்க் பண்ண வைக்கணும். ஆனா நம்ம அது மாதிரி பண்றது இல்லை. சொல்லுவோம், ஒருத்தன் 4 பேர்த்துக்கு இருக்கும்போது நம்ம சொல்லுவோம், நான் பெரிய அளவுல பிசினஸ்ல சாதிக்கணும், நான் பெரிய அளவுல வெற்றியாளனா ஆகணும், பெரிய சாதனையாளராக இருக்கணும், அப்படி இப்படி என்னென்னமோ பேசுவோம். ஆனா நம்மளுடைய, அதாவது நம்ம வெறும் பேச்சாதான் இருக்க ஒழிய அதுக்கான முயற்சி அப்படிங்கிறது அந்த ஆழ்நிலை, அந்த ஆழ் மனது சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்குள்ள நம்ம போறதில்லை. அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல அது இல்லை. அது இல்லைன்னா நம்மளால அது எதுவும் நடக்காது, நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்காது. சரிங்களா? அப்ப உங்களுடைய ஆழ் மனசுல அந்த எண்ணமே இல்லை. நம்ம வெளியில சும்மா சொல்லிக்கிறோம், நம்ம எப்பயுமே ரெட்டை வேலை போடுவோம், உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வேற மாதிரி திங்க் பண்ணுவோம், மோசமான எண்ணங்கள்லாம் உள்ள இருக்கும். ஆனா வெளியே காட்டிக்கும் போது நம்ம உத்தமனா தான் காட்டிக்குவோம். அது மாதிரிதான் இந்த ஆழ் மனசுக்குள்ள நம்ம அந்த எண்ணங்களை உள்ள அனுப்புறது இல்லை. நம்ம அது அப்படியே நம்ம பேசும்போது சொல்லிக்குவோம், அவ்வளவுதான். பேசும்போது நம்ம உத்தமனா காட்டிக்குவோம், பேசும்போது நம்ம பெரிய ஆளா காட்டிக்குவோம், அவ்வளவுதானே ஒழிய ஆழ் மனதுல அந்த எண்ணம் இல்லை. அப்ப ஆழ் மனதுல அந்த ஞானம் அப்படிங்கிற ஒண்ணை நம்ம போகணும், அதை நோக்கி போகணும்னு முடிவு பண்ணா மட்டும்தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். அதே மாதிரிதான் தொழிலை வெற்றி அடைய முடியும், நீங்க ஜெயிக்க முடியும். எதுக்கு போராட என்ன பண்ணாலும் சரி, ஆள் மனசுக்குள்ள கொண்டு போகணும். அது ஞானம்னு மட்டும் வச்சுக்காதீங்க. நீங்க என்ன எதை நோக்கி பயணிக்கிற எதுவா இருந்தாலும் சரி, சரிங்களா? நான் ஒரு பெரிய கார் வாங்கணும், பெரிய அளவுல வீடு கட்டணும், நல்ல ஒரு ஒரு அரசியல், அது நீ என்னமா நினைச்சுங்க, பெரிய தொழிலதிபர் ஆகணும், அது எல்லாமே நம்ம ஆள் மனதுக்குள்ள இருக்கணும். அப்படின்னா தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரிதான் அவர் சொன்னார் புத்தர். அப்ப அதை வந்து சொல்றாரு மன்னர்கிட்ட, இந்த மாதிரி புத்தர் சொன்னாரு. அப்ப இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்? நான் வந்து சொல்றது என்னன்னா, நான் கொஞ்சம் பெரிய மன்னன் ஆகணும், ஒரு பெரிய நிலப்பரப்பு அடையணும்னு ஆசைப்படுறேன். நான் அப்படி இல்லை மன்னா, நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. அவர் எப்படி வந்து நம்ம எல்லாம் ஞானம்ங்க வாயில பேசிட்டு இருக்கோமோ அது மாதிரி நீங்களும் வந்து பெரிய நிலப்பரப்புக்கு மன்னன் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ இல்லையே, அதற்கான செயல்பாடு எங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. நீங்க யோசிக்கிறீங்க, ஒரு வருஷமா யோசிக்கிறேங்கிறீங்க, ஒரு வருஷமா எனக்கு அந்த நிலையில இருக்கேங்கிறீங்க, அதுக்கான செயல்பாடு என்ன? எதை நோக்கி போனீங்க? ஒண்ணுமே இல்லை. உங்க மனசுல சும்மா சொல்றோம், நம்ம பெரிய மன்னன் ஆகணும், பெரிய நிலப்பரப்பை வெற்றி அடைஞ்சு நம்ம வந்து நம்ம நம்ம பக்கம் கொண்டு வரணும், நம்ம நாட்டை ஆக்கிடணும், நம்ம நாடை ஆக்கிடணும் அடுத்த நாட்டை அப்படின்னு சொல்ற மொழிய அதுக்கான ஈடுபாடோ அதுக்கான முழு அர்ப்பணிப்போ எதுவுமே இல்லை. அப்ப நம்ம அதெல்லாம் முடியாது மன்னா. நீங்க எப்ப வந்து ஆழ் மனதுல அந்த நினைக்கிறீங்களோ, அதை நினைச்சு நகர்றீங்களோ, அப்பதான் அது நம்ம செய்ய முடியும் அப்படின்னு அந்த மன்னர்கிட்ட சொன்னார். அது மாதிரிதான் நம்மளும் வெற்றி அடையணும் வெற்றி அடையணும் சொல்லிகிட்டே இருந்தோம்னா சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். சரிங்களா? நம்ம அதை நோக்கி ஒரு ஸ்டெப்பாவது முன்ன வைக்கணும். அந்த ஆள் மனதுக்குள்ள அந்த எண்ணங்களை உள்ள ஊடுருவோம். நம்ம சும்மா நம்ம பாட்டு பேசிட்டே இருந்தோம்னா பேசிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். 60 வயசுலையும் பேசிக்கிட்டே இருப்பான், 100 சாகுற போதும் பேசிக்கிட்டே இருப்பான், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும் வாழ்க்கை. சரிங்களா? ஏன் நிறைய பேர் சாதனையாளர்களாக இருக்காங்க, ஏன் நம்ம வந்து அதை ஒண்ணுமே பேசிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னா இதுதான் காரணம். அவன் பார்த்தீங்கன்னா சுத்தமா சரியில்லாதவனா இருப்பான், ஆனா பெரிய ஆளா ஆயிடுவான். நான் எல்லாத்துலேயும் நல்லவன் தானே, நான் எந்த தப்பும் பண்ணலையே, அது விஷயமே கிடையாது. அவன் வந்து என்ன அல்டிமேட் கோல் அவன் வந்து ஆள் மனசுல அவன் வச்சிருக்கான், அதை நோக்கி அது பிரபஞ்சமே கொண்டு போயிடும். கடவுளை கூட விட்டுருங்க, பிரபஞ்சமே கொண்டு போகும். சரிங்களா? அவன் நல்லவன் கெட்டவன் திறமை அதெல்லாம் இல்லை. அவன் என்ன மனசுல வச்சிருக்கானோ ஆள் மனசுக்குள்ள கொண்டு போயிட்டு அதுக்கான முயற்சிகளை பண்றான், அவன் நிச்சயமா வெற்றி பெறுவான். சரிங்களா? ஐயா நான் என்னதான் ட்ரை பண்ணாலும் ஆனா எனக்கு ஒரு சில இந்த மாதிரி வெற்றி கிடைக்கல, இல்லை ஏதாவது என்னால் செயல்பட முடியலன்னா இங்க லகுவராகி அம்மா இருக்காங்க, இங்க தடைகளை போக்கக்கூடிய ராகு கேது இங்க இருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து நிறைய ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்ல வந்து அதிகமாக கொடுக்க வர்றது பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு கேது பகவானும் தான். சரிங்களா? இங்க வந்து ராகு கேது பரிகாரஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் சமயபுரம் பக்கத்துல, திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல 94 கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. ஒவ்வொரு பஞ்சமிலையும் இங்க பாத்தீங்கன்னா பஞ்சமி ஹோமம் மட்டும் இல்லாம நவகிரக ஹோமம், அப்புறம் ராகு கேது பரிகார ஹோமம், சரிங்களா, அப்புறம் பைரவர்களுக்கு பலி கொடுக்கறது, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம்னு பெரிய அளவில் இங்க எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க அதில் கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த தடைகள் விலகி உங்க மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். நான் சொன்ன அந்த ஆள் மனசுக்குள்ள நம்ம வந்து உள்ள கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ வண்டி ஓட்டுறோம், டிரைவிங் பண்ணுறோம்னு வைங்களேன், இல்லை தண்ணிக்குள்ள வந்து என்னைக்கோ ஒரு நாள் போய் குதிப்போம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிணத்துலயோ இல்லை ஆற்றுலையோ குளிச்சிருப்போம். 10 வருஷம் கழிச்சு நம்ம கிணத்துல விழுகும்போது பார்த்தீங்கன்னா அழகா மிதப்போம். என்னன்னா அந்த செகண்ட்ல நம்மளுடைய கை கால் தானா வேலை செய்யும். நீங்க டூ வீலரோ இல்லை காரோ எது ஓட்டினாலும் உங்களுக்கு வந்து அந்த உள்ள எல்லாமே ப்ரோக்ராம் ஆயிருக்கு நமக்குள்ள. சரிங்களா? அவன் ஒருத்தன் நம்ம பேசிக்கிட்டே இப்படி போவோம், அவன் குறுக்க வரானோ டக்குன்னு கால் பிரேக் அடிக்கும். இது நம்ம மைண்ட்ல இருந்து நமக்கு சொல்லி போய் காலில் போய் அடிக்கிறது இல்லை, அந்த செகண்ட்ல அது அதுவா வேலை செய்யும் பார்ட்ஸ். அப்ப அந்த ஆள் மனசுக்குள்ள நம்ம அந்த ஃபுல்லா நம்ம அந்த இதெல்லாம் இருக்கணும். அது வந்து கம்ப்யூட்டர்ல இருக்கிற ப்ரோக்ராம் மாதிரி. சரிங்களா? அப்போனாதான் நம்ம வந்து அதை ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. சரிங்களா? அதனாலதான் ஒரு சிலர் வந்து அவன் சரியில்லாதவன் அவன் ஜெயிச்சுட்டானே, அவன் பெரிய அளவுல சாதிக்கிறானேன்னா இதுதான் காரணம். சரிங்களா? அவன் சரியா இருக்கிறவனா, நீங்க நல்லவனா கெட்டவனா, இதெல்லாம் இதுக்கு தெரியாது. சப்கான்சியஸ் மைண்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அதனாலதான் ஒரு சிலர் வந்து ரொம்ப வேகமா முன்னேறி போயிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதனால நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ஒருவேளை எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா, உங்க ஜாதக ரீதியில இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, அதை நம்ம சரி பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.